வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வீடியோல ஒரு பெரிய செய்தியை பார்க்க போறோம். இந்தியாவுக்கு america விதிச்ச 50% வரி கேன்சல் ஆக போறதா தகவல் வந்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப், நரேந்திர modi இடையேயான நட்பு மீண்டும் சீராகிறதா? இதுதான் இன்றைக்கு நாம பார்க்க போகும் விவாதம். இந்த விஷயம் நமக்கு ஏன் முக்கியம்? இந்தியாவின் பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, ஏற்றுமதி, இறக்குமதி எல்லாத்துக்கும் தொடர்பு உள்ளது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ட்ரம்ப் விதித்த 50% வரி. ட்ரம்ப் முன்னாடி இந்தியாவுக்கு 50% வரி விதிச்சாரு. காரணம் 1, India Russia விடமிருந்து அதிக அளவு க்ரூட் ஆயில் வாங்குது. இரண்டாவது, அமெரிக்காவுக்கு ட்ரேட் டெபிசிட், வர்த்தக பற்றாக்குறை அதிகமா இருக்கு. இதனால் america India உறவில் விரிசல் ஏற்பட்டது. ட்ரம்ப் ஓப்பன் ஏ சொன்னார், இந்தியாவின் எக்கானமி ஆல்மோஸ்ட் டெட், அதாவது இந்தியாவின் பொருளாதாரம் இறந்த பொருளாதாரம் என்று கூறினார். இந்திய அரசு அந்த வரியை நியாயமற்றது என்று கண்டித்தது. India america நட்பு வரலாறு. இண்டிபெண்டன்ஸ்க்கு பிறகு இருந்து இரு நாடுகளும் யூபிஎஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துட்டாங்க. 2000-இலிருந்து India america உறவு வேகமா வளர்ந்தது. ஒபாமா காலத்தில் நேச்சுரல் அலைஸ் என்று சொல்லப்பட்டதிலிருந்து ட்ரம்ப் காலத்துல டீல்கள், டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. ஆனா அதே சமயம் ட்ரேட்டில் எப்போதும் சண்டைதான். சமீபத்திய மாற்றம் செப்டம்பர் 2025ல பெரிய development. America delegation Brendan Lynch தலைமையில் டெல்லி வந்தது. இந்திய வர்த்தக அமைச்சக அதிகாரிகளோடு நீண்ட பேச்சுவார்த்தை. மீட்டிங் பாசிட்டிவ் ஏ முடிந்தது. ட்ரம்ப் modi க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி my friend Narendra என்று கூறினார். பியூஷ் கோயல், இரு நாடுகளும் நண்பர்கள், ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்க்கப்படும். மகாத்மா காந்தியின் உள்ளூர் பொருட்கள் வாங்கும் கொள்கையை modi மீண்டும் கொண்டு வந்தார். எதிர்பார்ப்பு, வரி கேன்சல் ஆகுமா? இப்போ நிலைமை நல்ல பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்குது. India US bilateral trade talks constructive and forward looking என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. முதலீட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து டீல் ஃபைனல் பண்ண முயற்சி நடக்குது. இதன் மூலம் 50% தாரிஃப் ரத்து செய்யப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம். உலக அரசியல் ஆங்கிள். China India உறவு பேக்ரவுண்ட்ல இருக்குது. India China வோட ட்ரேடை பேலன்ஸ் பண்ண அமெரிக்காவோட உறவை இம்ப்ரூவ் பண்ணணும். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் டெக், டிஃபென்ஸ், அக்ரிகல்ச்சர், எனர்ஜி செக்டர்ஸ்ல பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ட்ரம்ப் modi personal friendship international பாலிடிக்ஸுக்கு பெரிய எஃபெக்ட் கொடுக்குது. India அமெரிக்காவை பற்றி குறைகள் ஏதும் சொல்லாமலேயே வரியை குறைத்து சாதித்து விட்டது அப்படின்னா நண்பர்களே, உங்களுக்கு தோணுதா? ட்ரம்ப் உண்மையிலேயே இந்தியாவுக்கு விதிச்ச வரியை ரத்து பண்ணுவாரா? இல்லைனா இது பாலிடிக்ஸ்ல ஒரு டெம்பரரி டிராமா தானா? உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. நன்றி.